அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தினால் ஏனப்பா அவனுக்கு கண்ணீர் வரும். அவன் செய்த தப்புகளை எல்லாம் முன்னாடி வைப்பான். வைத்து விட்டு அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவான். அந்த வல்லமை மிக்கவன் அந்த நேரத்தில் வந்து விசாரித்தால், என்னை பிடித்து கேட்டால், என் வலது கைக்கு தராமல் இடது கைக்கு மட்டும் அந்த புத்தகத்தை தந்தால் என் நிலைமை என்னப்பா என்று துடித்து துடித்து அழுவானாம். மறுமையிலே அப்படிப்பட்ட அடியார்களை அல்லாஹ் கூப்பிடுவான். ஏனப்பா வெயிலில் காய்கிறாய், நீ எனக்கு என்னை நினைத்து அழுதாயா இல்லையா, வா என்று சொல்லி போட்டு அல்லாஹ் அரிசில் நிழல் கொடுப்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி எங்கள் கண்களால் எத்தனை தடவை கண்ணீர் போயிருக்கிறது. எத்தனை நாட்கள் யாருக்கும் தெரியாமல் தனியாக இருந்து கொண்டு, சபை என்று வரவில்லை, ஹாலியன் சட்டம் தனியாக நின்று கொண்டு அல்லாஹுவை நினைத்துக் கொண்டு அவர்கள் அப்படியே அழுவார்கள். ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் சொல்லக்கூடிய சையதுல் இஸ்திக்ஃபார் அதை ஞாபகப்படுத்துகிறது. அல்லாஹும்ம அன்த ரப்பி, யா அல்லாஹ் நீ என்னுடைய ரப்பு, யா அல்லாஹ் ஹலக்தனி என்னை நீ படைத்திருக்கிறாய் யா அல்லாஹ், வ அன அப்துக நான் யா அல்லாஹ் நான் உன்னுடைய அடிமை யா அல்லாஹ், வ அன அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது உனக்கு ஒரு அஹதை தந்திருக்கிறேன், உடன்படிக்கை எடுத்திருக்கிறாய் யா அல்லாஹ். ஆலமுல் அர்வாஹில ரூஹுகள் மட்டும் இருக்கிற நேரம், இந்த ரூஹ் உசுறு மட்டும் இருக்கிற நேரம், அந்த உயிருடைய உலகத்தில் எல்லா உயிர்களையும் முன்னாடி வைத்து விட்டு நீ ஒன்றை கேட்டாய். அலஸ்து பிரப்பிக்கும், உங்களுடைய ரப்பு நான் அல்லவா என்று கேட்டாய். காலூபலா யா அல்லாஹ் நீதான் என்னுடைய ரப்பு என்று ஏற்றுக்கொண்டோம் யா அல்லாஹ். அந்த அஹதை, அந்த உடன்படிக்கை என்னால் முடியுமான அளவு நிறைவேற்றுகிறேன் யா அல்லாஹ். வ வஅதிக மஸ்ததஅது, உனக்கு ஒவ்வொரு நாளும் வாதா தந்திருக்கிறேன் யா அல்லாஹ். வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்த ஹனீஃபன் முஸ்லிமன் வமா அன மினல் முஷ்ரிகீன் என்று சொல்லிவிட்டு, இன்ன ஸலாத்தி ரஹ்மானே என்னுடைய தொழுகை, வனுஸ்கி வமஹ்யாய வமமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன், இது அத்தனையும் அல்லாஹ்வுக்கு என்று சொன்னோம். இன்ன ஸலாத்தி என்னுடைய தொழுகை, வனுஸ்கி என்னுடைய அர்ப்பணிப்புகள், என்னுடைய குர்பானிகள், என்னுடைய அர்ப்பணிப்புகள் உனக்காக யா அல்லாஹ், என்னுடைய தொழுகை உனக்காக யா அல்லாஹ், வ மஹ்யாய இந்த உலக வாழ்க்கை உனக்காக யா அல்லாஹ், வ மமாத்தி என்னுடைய மரணம் உனக்காக யா அல்லாஹ், லில்லாஹி ரப்பில் ஆலமீன் இந்த அகில உலகத்தை படைத்து உனக்காக யா அல்லாஹ். இந்த வாக்குறுதியை வ மஸ்ததஅது என்னால் முடியுமான அளவு நான் நிறைவேற்றுவேன் யா அல்லாஹ். நான் ஒரு மனிதன் யா அல்லாஹ், நான் பலகீனமானவன் யா அல்லாஹ், சில வேளை பிழை செய்து விடுவேன் யா அல்லாஹ். அதனால் ரசூலுல்லாஹ் சொல்லி தர்றார்கள், வஅதாவை நிறைவேற்றுவேன் என்று சொல்லாதே, மஸ்ததஅது உன்னால் முடியுமான அளவு நிறைவேற்றுவேன் என்று சொல்லு.
சையதுல் இஸ்திக்ஃபார். இதை அதுக்கு பிறகு அபூ லக பி நிஅமத்திக அலைய வ அபூ பி தம்பி, ரஹ்மானே நீ எனக்கு செய்த நிஅமத்துகள் எல்லாம் உனக்கு முன்னாடி வைத்து ஒப்புக்கொள்கிறேன். இந்த கண் உன்னுடையது ரஹ்மானே, இந்த உதடு உன்னுடையது ரஹ்மானே, இந்த நாக்கு உன்னுடையது ரஹ்மானே. அபூ லக பி நிஅமத்திக அலைய வ அபூ பி தம்பி, ரஹ்மானே எனக்கு இவ்வளவு அருள் செய்திருக்கிறாய், உனக்கு துரோகம் செய்து விட்டேன் ரஹ்மானே. நீ பார்க்க கூடாது என்று சொன்னதை பார்த்தேன் ரஹ்மானே, நீ பேசக்கூடாது என்று சொன்னதை பேசினேன் ரஹ்மானே, நீ நடக்க கூடாது என்று சொன்னதை நடத்தினேன் ரஹ்மானே, நான் துரோகம் செய்து விட்டேன் ரஹ்மானே. பிதம்பி, உனக்கு முன்னாடி வைத்து நான் செய்த பாவத்தை உனக்கு முன்னாடி வைத்து ஒப்புக்கொள்கிறேன். ஃபக்ஃபிர்லி, என்னை மன்னித்து விடு யா அல்லாஹ். ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த, உன்னை தவிர இந்த பாவத்தை மன்னிக்க யாரும் இல்லையா அல்லாஹ், வேற யாரும் இல்லை. காலையில் யார் இறையச்சத்தோடு ஈமானோடு இதை ஓதிவிட்டு மாலை வரைக்கும் அவர் உயிர் வாழவில்லையோ அவர் தஹலல் ஜன்னா, சுவர்க்கம் நுழைந்து விட்டார். மாலையில் ஒருவர் சொல்லி அவர் காலை வரைக்கும் இந்த உலகத்தில் வாழாமல் ஈமானோடு அதை ஏற்றுக்கொண்டு சொன்னால் அவர் சுவர்க்கம் நுழைந்து விட்டார் மரணித்தால் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இறையச்சத்தை நிரப்புவதற்காக இந்த வார்த்தைகளை எல்லாம் சிந்தித்து சிந்தித்து அல்லாஹ்விடம் நாம் ஒப்பு வைக்கிறோமா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே.